அன்பான உறவுகளுக்கு இனிதான வணக்கம். மீண்டும் மற்றும் ஒரு காணொளியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய காணொளியில் நாம் பார்க்க போவது Ghana நாட்டில் மக்கள் மத்தியில் பிரபலமாகி வரும் சர்ச்சைக்குரிய ஒரு நபர் பற்றி. கிறிஸ்துமஸ் அன்று உலகம் அழியப் போகிறது, மகா பிரளயம் வரப்போகின்றது என்று நேரிலும் சமூக வலைதளங்களின் ஊடாகவும் எச்சரிக்கை விடுத்து பைபிளில் வரும் நோவாவை போல பிரம்மாண்டமான கப்பல்களை கட்டி வரும் ஒரு நபர் பற்றி. உண்மையில் December 25 என்ன நடந்தது? வெள்ளம் வந்ததா? அவர் இப்போது என்ன சொல்கிறார்? விரிவாக பார்ப்போம். முதலில் யார் இந்த நபர்? Ghana நாட்டை சேர்ந்த Ebo_Noah அல்லது எபோ ஜீசஸ் என்று அழைக்கப்படும் 30 வயது இளைஞர் தான் அந்த நபர். கடந்த சில மாதங்களாக சமூக வலைதளங்களில் தனது சர்ச்சைக்குரிய கருத்துகளால் வைரலாகி வருகிறார். சாக்கு துணிகளை அணிந்து கொண்டு தலையில் சாம்பலை பூசிக்கொண்டு அழுது கொண்டே வீதிகளில் இவர் எச்சரிக்கைகளை விடுத்து திரிந்தார். அதாவது அவரது எச்சரிக்கை எவ்வாறு இருந்ததென்றால், December 25 முதல் 3 ஆண்டுகளுக்கு தொடர் மழை பெய்யும், இந்த பூமியில் உள்ள அனைத்து நகரங்களும் கடலுக்கு அடியில் போகும், என் கப்பலில் ஏறுபவர்கள் மட்டுமே தப்பிப்பார்கள் என்று அவர் சொன்னது மட்டுமல்லாமல் சுமார் 8 முதல் 10 மரக்கப்பல்களை இவர் கட்டி முடித்துள்ளார். இதற்கு பல கோடிகள் மதிப்பிலான மரங்கள் பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு கப்பலும் 5000 பேர் வரை தாங்கும் திறனை கொண்டது என்றும் இதில் விலங்குகளையும் ஏற்றப் போவதாகவும் இவர் கூறி பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தார். இது தொடர்பில் அவர் வெளியிட்ட ஒரு வீடியோவில், இந்த கப்பல்களை கட்டுவதற்காக நான் என் சொந்த சொத்துக்களை விற்றேன், கடவுளின் கட்டளைக்காக எதையும் செய்ய தயார் என்று கூறினார். இவர் உள்ளூர் தச்சர்களை மட்டுமே கொண்டு இந்த கப்பல்களை கட்டியிருந்தமை அந்த ஊர் மக்களிடையே பெரும் ஆச்சரியத்தையும் அவர் மீதான நம்பிக்கையையும் ஏற்படுத்தியது. இவரது பேச்சு மற்றும் நடவடிக்கைகளை பார்த்து பலர் இது ஏமாற்று வேலை, பண மோசடி செய்யும் நடவடிக்கை என்று விமர்சித்திருந்தனர். ஆனாலும் ஒரு கூட்டம் இவரை நம்பத் தொடங்கியது. பல ஏழை மக்கள் பயத்தினால் தங்கள் வாழ்நாள் சேமிப்பை கொண்டு வந்து அவரிடம் கொடுத்து அவரது கப்பலில் தங்களுக்கும் இடத்தினை முன்பதிவு செய்ய தொடங்கினர். அவரது கப்பலில் ஆட்களை ஏற்று அவர் பணம் வசூலிக்கவோ டிக்கெட்டுகள் வழங்கவோ இல்லை. இது அனைவருக்கும் இலவசம் என்றே அவர் அறிவித்திருந்தார். ஆனால் அவர் பல தனது சமூக வலைதள வீடியோக்களில் கப்பல் கட்ட மரம் வேண்டும், அதற்கு பணம் வேண்டும் என்று கூறி பல நன்கொடைகளை பெற்றுள்ளார். இதுதான் அவரது மாஸ்டர் பிளான் என்று விமர்சகர்கள் சொல்கின்றனர். December 24 அதிகாலையில் இருந்தே Ghana வின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் அண்டை ஆப்பிரிக்க நாடுகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான மக்கள் அவர் கப்பல் கட்டிய இடத்திற்கு திரண்டனர். சமூக வலைத்தளங்களில் வெளியான வீடியோக்களின் படி ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் என பலரும் தங்கள் துணிமணிகள் மற்றும் அத்தியாவசிய பொருட்களை மூட்டையாக கட்டிக்கொண்டு கப்பல் அருகே காத்திருந்தனர். பலர் நீண்ட தூரம் பயணம் செய்து தங்கள் சொத்துக்களை கூட அங்கேயே விட்டுவிட்டு உயிர் பிழைக்க ஓடி வந்திருந்தனர். கிட்டத்தட்ட 3 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் திரண்டனர் என்று சொல்லப்படுகின்றது. மக்கள் கூட்டம் கட்டுக்கடங்காமல் வந்து கொண்டிருந்த நிலையில் December 24 இரவு Ebo_Noah ஒரு வீடியோ அறிவிப்பொன்றை வெளியிட்டார். அதில், மக்கள் கூட்டம் அதிகமாக இருப்பதால் அழிவை தள்ளி போடுமாறு கடவுளிடம் கேட்கப் போகின்றேன் என்று ஒரு சூசகமான அறிவிப்பை அவர் வெளியிட்டார்.
பின்னர் December 25 அன்று அதிகாலையில் அவர் வெளியிட்ட மற்றொரு வீடியோவில், கடவுள் தரிசனத்தில் நான் பார்த்தபோது உலகம் முழுவதிலும் இருந்து லட்சக்கணக்கான மக்கள் இந்த கப்பலை நோக்கி ஓடி வருவதை கண்டேன். ஆனால் என்னிடம் இருக்கும் 10 கப்பல்கள் அவர்களுக்கு போதாது. எனவே இன்னும் பல கப்பல்களை கட்ட எனக்கு கூடுதல் நேரம் வேண்டும் என்று கடவுளிடம் மன்றாடினேன். என் வேண்டுதலை ஏற்ற கடவுள் மழையை ஒத்தி வைத்துள்ளார். இதனால் மக்கள் யாரும் கப்பல் இருக்கும் இடத்திற்கு வர வேண்டாம் என்றும் வீட்டிலே இருந்து கிறிஸ்துமஸை கொண்டாடுங்கள் என்றும் அவர் ஒரு ட்விஸ்டை அங்கு வைத்தார். இதனால் மக்கள் கடும் ஆத்திரம் அடைந்தனர். தாம் ஏமாற்றப்பட்டதை மக்கள் உணர்ந்தனர். சிலர் அவர் சொன்னதை அப்படியே நம்பினர். பலர் ஆத்திரமடைந்து கப்பல்கள் மீது கல்வீசி தங்கள் ஆத்திரங்களை தீர்த்து கொண்டனர். பின்னர் கலைந்து சென்றனர். சிலர் அவர் சொன்ன வெள்ளம் எந்நேரமும் வரலாம் என்று நம்பி இன்னும் அந்த பகுதிகளில் கூடாரம் அடுத்து தங்கியிருப்பதாக தகவல்கள் வருகின்றன. இதேவேளை கப்பல் கட்ட மக்களிடம் பணம் கேட்ட Ebo_Noah புதிய மெர்சிடிஸ் பென்ஸ் காரில் உல்லாச வலம் வரும் காட்சிகளும் December 25 அன்று இரவு இடம்பெற்ற இசை நிகழ்ச்சியில் மேடையேறிய காட்சிகளும் சமூக வலைதளங்களில் வெளியாகி மக்களை மேலும் ஆத்திரப்படுத்தியுள்ளது. Ghana நாட்டு சட்டப்படி மத ரீதியான தீர்க்க தரிசனங்களை கூறுவது குற்றமாக கருதப்படுவதில்லை. இதனால் அவர் மீது எந்த சட்ட நடவடிக்கைகளும் இதுவரை எடுக்கப்படவில்லை. அதனால் அவர் தற்போது Ghana நாட்டின் தலைநகர் அக்ராவில் சுதந்திரமாக இருக்கிறார். இசை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார் மற்றும் தனது சமூக வலைதளங்கள் மூலம் தொடர்ந்து தகவல்களை வெளியிட்டு வருகிறார். இருப்பினும் அவர் மீது நிதி மோசடி தொடர்பான புகார்கள் ஏதும் உள்ளனவா என்பது குறித்து அதிகாரிகள் கண்காணித்து வருகின்றனர். அவர் கட்டிய கப்பல்கள் பாதுகாப்பு தரத்துடன் இல்லை என்பதால் அவற்றை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு பயன்படுத்தக்கூடாது என்று அரசு தடை விதித்துள்ளது. இந்த நபரினால் ஏமாற்றமடைந்த மக்கள் இப்போது அவர் கட்டிய கப்பல்களை உடைக்கக்கூடும் என்பதால் அந்த பகுதியில் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. என்னதான் விஞ்ஞானமும் தொழில்நுட்பமும் வளர்ந்தாலும் இந்த மாதிரி போலி ஆசாமிகள் உருவாவதும் பலர் அவர்களிடம் சிக்கி ஏமாறுவதும் இன்னும் குறைந்த பாடில்லை. இந்த அளவில் இந்த காணொலியினை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த தகவல் உங்களுக்கு சுவாரஸ்யமாக அமைந்திருக்கும் என்று நம்புகின்றேன். இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள நமது சேனலிலே சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்தும் இணைந்திருங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரையில் நன்றி, வணக்கம்.